அந்த சிந்தனை அந்த தலைமுறை கடத்திக்கிட்டே இருந்தோம் பாருங்க. இப்போ ஈசா நபி வரும்போது திடீர்னு இந்த ஆலிம்கள்லாம் கிலாஃபத் பேச போகிறாங்க ஒரே நாளில். இவங்கெல்லாம் ஏய் அந்த 5வது ரேக்கில் இருக்கிற அந்த புக் எறா அப்படிம்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அப்பயும் ஒரே புக்கு தான், இன்றைக்கும் அதே புக்கு தான். தராவி எத்தனை ஈசா நபி வந்தானா அதுதான் கேட்க போகிறாங்க. 8 20 அதை முதல்ல கரெக்ட் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அங்கே மாதி அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் இதே அக்கப்போர் தான். நீங்கள் எந்த காலத்துலேயும் அந்த குரானை தூக்க போகிறதே கிடையாது. அப்போ இன்றைக்கி அப்போ அந்த கூலி வீணாகிறதில்லைன்னு நல்லா சொல்கிறான்ல. இப்போ நாம் போடுற எஃபர்ட்டும் வீணுன்னு நினச்சிட்ருப்போம், அதோட அழிஞ்சு போயிருச்சு அப்படின்னு நினச்சிட்ருப்போம். அது பின்னாடி அங்கே பலனில் கொண்டு போய் கொடுக்கும். அல்லாஹ் சொல்கிறான் அவங்களுடைய அந்த வேலை இதாகாது. இப்போ இன்றைக்கி எத்தனை பேர் நம்ம அல்லாமா இக்பால் இருக்கும்போது அவர் எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, இன்றைக்கி அவருடைய ஃபாலோவர்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க. மௌலானா அதுதான் இஸ்ரார் அஹமது சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, 40 வருஷம் எஃபர்ட் போட்டிருக்கேன், 40 வருஷம் இதில் இறக்கியிருக்கேன், இது கூலியே எல்லாம் கொடுக்காம போக மாட்டான் அப்படிம்பார். அவர் சொல்லுவார், நான் துனியாவிலே இதோடைய எஃபெக்ட் என்னுடைய அந்த தாவாவுக்கு எல்லாம் அங்கீகாரம் கொடுப்பான். இப்போ அவர் மூலமாக எனக்கு தீன் தெரிஞ்சது, இப்போ என் மூலமாக யாருக்கு தெரிஞ்சோ அப்போ எல்லாம் கிரெடிட் அவருக்கு போயிட்டு தானே இருக்கும். அப்போ உங்கள் மூலமாக எத்தனை பேர் தெரியும், அதுவும் அவருக்கு சேர்த்து கிரெடிட் போயிட்டுருக்கும். என் மூலமாக உங்களுக்கு, உன் மூலம். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், உங்கள் நற்செயல் வீணாகிறதில்ல, தைரியமாக செய்யுங்க, ஃபுல்லாக செய்யுங்க, இறங்கி செய்யுங்க, ஒன்றும் வீணாகாது. இவங்க ஏற்கிறவன் ஏற்கட்டும், நிராகரிக்கணும் நிராகரிக்கட்டும், நீங்கள் களத்தில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருங்க. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய எண்ட் ரிசல்ட் என்ன ஆகும், அவர்களுக்கு நிலையான சோனங்கள் இருக்கின்றன, அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அங்கு அவர்களுக்கு தங்க காப்புகள் அணிவிக்கப்படும், மேலும் மெல்லிய மற்றும் அழுத்தமான பச்சை நிற பட்டாடைகளை அணிவார்கள், மேலும் உயர்ந்த மஞ்சங்கள் மீது சாய்ந்திருப்பார்கள். இது மிகச் சிறந்த நற்கூலியும் மிக உயர்ந்த தங்குமிடமும் ஆகும். இவ்வளோ பாக்கியங்கள் அல்லாஹ் சொல்லி சொல்கிறான். இதுதான் கூலி, இதுதான் தங்குமிடம், இது அல்லாஹ் கொடுக்குற கிஃப்ட்டு. நாம் எதிர்பார்க்கறது அல்லாஹ்வுடைய திருப்தி, அல்லாஹ்வா கொடுக்கறது இந்த பரிசுகள் எல்லாமே. இதுக்கப்புறம் தான் அந்த தோட்டக்காரர்களுடைய அந்த ஸ்டோரி வந்து அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இப்போ இந்த காலகட்டம் மாறிடுச்சு இல்லையா? இப்போ குகை காலகட்டம் ரசூல்லாவுடைய இது அந்த அபூ தாலிப் கணவாயில் இருக்கக்கூடிய அந்த பீரியட். அப்போ அதுவும் அதுவும் அப்படியே மேட்ச் ஆயிருச்சு. அப்போ ரசூல்லாவுக்கு பார்த்தீங்களா வாழ்க்கையில் முதல்ல வந்த காலகட்டம் எது? தாவா செஞ்சாலே உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படிங்கிறது. அப்போ இது என்ன, இந்த ஒரு தோட்டக்காரர்கள் 2 பேர் பேசிக்கிறாங்க. ஒரு தோட்டக்காரன் பெரிய தோட்டக்காரன், அவன் பெரிய ஆள், ஆனால் அவன் யார் ஆள்? காஃபிர். இன்னொருத்தர் யார்? அவர் தோட்டக்காரர்லாம் கிடையாது, ஆனால் அந்த தோட்டக்காரரை பார்த்து தாவா செய்கிறார். இவர் யார்? மூமின். அந்த தோட்டக்காரர் தாவாவை நிராகரிக்கிறாரு. அல்லாஹ் என்ன பண்ணுறான், அந்த தோட்டக்காரருடைய தோட்டத்தை அழிச்சிட்டு இவருக்கு அதை விட சிறந்த தோட்டத்தை கொடுத்தான். அப்போ அதை அப்படியே ரசூலா கம்பேர் பண்ணுங்கள். அந்த தோட்டக்காரர்கள் ரசூலா காலத்து தோட்டக்காரர்கள் யார்? பாரசீகமும் கிஸ்ராவும். தாவாவை என்ன செஞ்சாங்க? லெட்டர் அனுப்புனாங்களா இல்லையா? அப்போ இவன் எவ்வளோ கேவலமாக பார்த்துருப்பான்.
அவன் என்ன சொன்னான்? ஒட்டகம் மேய்க்கிற நீங்கள் எனக்கு உபதேசம் பண்ணுறியா? இப்போ அதே அந்த தோட்டக்காரர் உரையாடல அதே நீங்கள் வருவீங்க, புரியுதா இல்லையா? இப்போ இந்த தோட்டக்காரர் இன்றைக்கி யார் வரும்? அதே லெட்டர் வரும். அப்போ அல்லாஹ் என்ன பண்ணா, நீ உபதேசம் மட்டும் பண்ணு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா. அப்போ ரோமாபுரி பாரசீகம் கீழே விழுந்துச்சு, அந்த தோட்டங்கள் அழிந்தது. அதை விட சிறந்த தோட்டம் ரசூல்லாவுக்கு அதை கொடுத்தான். அப்போ அதே மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? அப்போ ரசூல்லாவுடைய ரெண்டாவது எழுச்சி அந்த காலகட்டம் இங்கே வரப்போகுது, ரசூல்லாவுக்கு இப்படி ஷிஃப்ட் ஆக போகுதுங்கிறான். அதே தான் இன்றைக்கி நம்ம முஸ்லீம்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இப்போ இந்த காலகட்டம் என்ன, நம்முடைய தாவாவுடைய காலகட்டம். இப்போ வெள்ளைக்காரர்கள் இந்த படையெடுத்து நம்மள்கிட்ட வந்தாங்க. அப்போ பேச முடியாத சூழ்நிலை, மாற்று மதத்திற்கு, அதாவது உலகத்திற்கு இகாமத்து தீன் சொல்ல முடியாத சூழ்நிலை, பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க. நமக்குள்ளே வச்சுக்கிட்டோம், முஸ்லீம்களுக்குள்ளே மட்டும் இந்த சிந்தனை வச்சுக்கிட்டோம், வெளியே பேசலை. இன்றைக்கும் மதரசாவில் இன்னைக்கு ஒரு மதரசா சுன்னத் ஜமாத் மதரசாவில் ஒருத்தர் படிக்கிறவர், நத்வத்துல் உலமாவில் படிக்கிறவர், அவர்கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது நம்ம சேனல் சம்மந்தமாக பேசிட்டு இருக்கிறோம். இது மாதிரிங்க கிலாஃபத் சப்ஜெக்ட்டுங்க, இது வந்து அவருக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தெரியாது. யார் சலஃபிகள் இப்படி பேசுகிறாங்க, அவர் அந்த யூடியூப்லலாம் அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணாத ஆள், மற்றவங்க என்ன பேசுகிறாங்கலாம் தெரியாது. அவர் மதரசாவில் படித்தவர், அவர் அங்கேயே அவர் ஒரே இதில் இருக்கிறார். அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன், இல்லைங்க ரசூல்லாவுக்கு ஒரு பணி கொடுக்கப்பட்டுச்சு, அது சம்மந்தமாக இருக்குங்க, இது சம்மந்தமாக சிலர் மறுத்து வெளியிடுறாங்க அப்படின்னு. அவர் கேட்குறாரு, இதில் என்ன டவுட்டு? அவர் கேஷுவலாக கேட்குறாரு, என்ன கிலாஃபத்? ஆமாம், கிலாஃபத் இஸ்லாத்துடைய அடிப்படை கடமையாச்சே, அது உம்முல் ஃபராயில. அவர் சொல்கிறார், அது ஃபர்லு கடமைகளுடைய தாயாச்சே. ஆமாம், ரசூல்லாவுக்கு முக்கியமான பணி இதுதானே கொடுக்கப்பட்டுச்சு அப்படி. இல்லைங்க இதை மறுத்து பேசுகிறாங்க. இதெல்லாம் மறுத்து பேசுகிறாங்களா? யார்? இல்லையே, எங்கள் மரசாலை சொல்லி கொடுக்குறாங்களே, அவங்க மரசாலை அது இருக்குது சிலபஸில். இதெல்லாம் இது யார் மறுத்து பேசுகிறாங்க அப்படிங்கிற. இல்லைங்க இந்த மாதிரி இந்த சலஃபி ஸ்காலர்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க. அப்படியே பேசுகிறாங்க அப்படிங்கிறது அவருக்கு அது மேட்ரே தெரியல. அதான் சொன்னேன்ல, அது உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. அந்த கேப்பில் இவனுங்க பூந்துட்டாங்க. இந்த வெள்ளைக்காரர்களுடைய அந்த தாவா மூலமாக இவங்க வந்தாங்க பாரு, இவங்க வந்து தான் அந்த ஃபித்னாவை குழப்பி விட்டாங்க. குழப்பி விட்டு இந்த ஏற்கனவே இவங்க அந்த மதரசாவுக்குள்ளே மட்டும் அந்த கல்வி வச்சதுனால, ஏன்னா பப்ளிக் ஜும்மா பயான்கள்லையும் இதுலேயும் அவங்க அந்த பேசாதனால என்ன ஆகி போச்சு, மைனாரிட்டி ஆகிட்டாங்க இந்த சப்ஜெக்ட் ஸ்டடி பண்ணவங்க, அந்த தாவா பண்ணுறவங்க. அப்போ இப்படி அவங்க பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க ஒரு காலகட்டம். அப்போ இந்த குகை வாழ்க்கைக்கு உண்டான காலகட்டம் என்ன, அந்த உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்துச்சு. அந்த வெள்ளைக்காரர்கள் உள்ளே வரும்போது அவங்க கொடூரமாக நடந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு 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 என்ன ஆயிடுச்சு, ஒரு 100 வருஷம் 200 வருஷத்துக்கு அப்புறம் செட்டில் ஆயிடுச்சு. செட்டில் ஆகி உலகம் என்ன ஆயிடுச்சு, மனித உரிமைகள் வரையறுக்கப்படுது. அங்கங்கே அந்த காலனி ஆதிக்கத்துக்கு எதிராக உலகமே கொந்தளிக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, மனிதனை மனிதன் அடக்கக்கூடாதுன்னாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் இப்படி அடக்க மாட்டோம், நாங்கள் வேற ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு அந்த ஜனநாயக சிஸ்டத்தை இவங்களே டிசைன் பண்ணுறாங்க. டிசைன் பண்ணி எலெக்ஷன்லாம் எப்போ நடந்தது? 1920கள் 30கள்லேயே எலெக்ஷன் நடந்திருக்கு. நான் எல்லாம் ஒரு நம்ம நினச்சிட்டு இருக்கிறது என்ன, 47க்கு அப்புறம் தான் எலெக்ஷனே நடந்தது, ஜனநாயகமே. அப்போ முதலமைச்சர்லாம் அப்பயே இருந்திருக்கிறாங்க. யார் இருந்திருக்கா? இந்தியர்கள் தான் இருந்திருக்கிறாங்க. அவங்க நம்ம கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த கலெக்டர் ஆஃபீஸ் இருந்திருக்குது, எம்எல்ஏக்கள் இருந்திருக்கிறாங்க, எம்பிஸ் இருந்திருக்கிறாங்க, கவுன்சிலர்ஸ் இருந்திருக்கிறாங்க, எல்லாமே இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டத்திலே அவங்க ஜனநாயக முறை 20 வருஷம் முன்னாடியே டெமோ பார்த்துட்டு, நீங்கள் சிறந்த முட்டாளாக தயாராகிட்டீங்க, இனிமேல் நீங்கள் எங்களுக்கு தான் வேலை செய்வீங்கன்னு அவங்க போயிட்டாங்க சந்தோஷமாக. உங்களுக்கு எப்படி ஆட்சி பண்ணணும்னு தெரில, நாங்கள் கொடுத்த வச்சுக்கிட்டீங்க, எங்கள் கல்வி முறை எடுத்துக்கிட்டீங்க, இது போதும் அப்படின்ட்டான். அதுக்கு அவன் இந்த மெக்காலேங்கிற அந்த கல்வி திட்டம் இருக்கிறான்ல, அவன் வந்து சொல்லிக்கிறான். என்ன சொல்லிக்கிறான், நீங்கள் தேங்காய் மாதிரி உங்கள் தோல் தான் ப்ரௌனு, உள்ளே உடச்சி பார்த்தா வெள்ளையாக இருக்கும் அப்படின்னு. என்ன சொல்லிக்க, நீங்கள் தேங்காய் மாதிரிடா, உங்கள் தோல் தான் ப்ரௌனு, உடச்சா உள்ள வெள்ளைக்காரன் தான் இருப்பான், உள்ள வெள்ளை அந்த பருப்பு வெள்ளையாக தான் இருக்குது, வெள்ளையாக தான் இருப்பான். நீங்கள் சிந்தனை எங்கள்கிட்ட வாங்கிட்டீங்க, நீங்கள் உள்ளே வந்து வெள்ளைக்காரனாக தான் இருக்கீங்க. அதுதான் அல்லாமா இக்பால் சொல்லுவார், தேரா தில் தோ ஹே சனம் ஆஷினா, அதாவது உன்னுடைய உள்ளம் சிலை வழிபாட்டில் இருக்குது. துஜ கியா மிலேகா நமாசுமா, நீ எதுக்குடா வந்து இங்கே தொழுகைக்கு வர்ற, நீயே ஒரு சிலை வழிபாடு செய்கிறவன், நீ என்னத்துக்கு நீ தொழுகைக்கு வந்துட்டு தேவையில்லாம ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி. அப்போ இது புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த காலகட்டம் வந்துச்சு இல்லையா, இதுதான் வந்து உம்மத்துடைய, நான் சொன்னல இந்த கஹஃபுடைய அந்த ஸ்டெப்ஸ் படி உம்மத்துடைய வளர்ச்சியும் இருக்கும். அப்போ ரெண்டாவது காலகட்டம், இந்த காலகட்டத்தில் என்ன ஆகி போச்சுன்னா குகையை விட்டு வெளியே வரக்கூடிய காலகட்டம். இந்த வெளியே வர காலகட்டம் என்னென்னா நாம் காஃபிர்களோட சேலஞ்ச் பண்ணக்கூடிய காலகட்டம். இந்த சேலஞ்ச் தான் யார் பண்ணாங்க? அல்லாமா இக்பால் பண்ணார். காஃபிர்கள்ட்ட போய் உன் தீன்ல குறை இருக்குன்னு பேசினார். இஸ்லாத்தில் விஞ்ஞான உண்மைகள் இருக்குன்னு இன்றைக்கும் பேசிட்டு இருக்கிறோம். முட்டால இஞ்சி அதை தூக்கி சைடில், அது ஒரு மேட்டரே கிடையாது. இஸ்லாம் கைரேகை பற்றி அன்றே பேசிவிட்டது, இஸ்லாம் வந்து அதை பேசிவிட்டது, கடல்களில் 2 தடுப்பு இருக்கிறது, அதெல்லாம் ப்ரூஃப் பண்ண அது மேட்டரே கிடையாது. நமக்கு மெயின் விஷயம் என்ன? தீன் தான். இந்த தீன் படி வாழ்ந்தால் உலகம் இப்படி இருக்கும். உன் தீன் படி உலகத்தில் எங்கே நிம்மதி இருக்குது? எங்கள் தீனுக்கு ப்ராக்டிக்கல் ரோல் மாடல் ஒன்று இருக்குது. உன் தீன் ஃபெயிலியர், அட்டர் ஃப்ளாப்பு. உன் தீனில் பெண் உரிமைகள் இல்லை, உன் தீனில் ஏழைகளுக்கு உரிமை இல்லை, உன் தீனில் பேலன்ஸ் இல்லை. அந்த மீசான் இருக்குல்ல, அல்ல சொல்கிறான்ல மீசான், அந்த பேலன்ஸ்டு. தொழிலாளர்களுக்கும் உரிமைகள் இருக்கும், முதலாளிகளுக்கும் உரிமைகள் இருக்கும். அது அல்லாவுடைய தீனில் மட்டும்தான் இருக்கும், வேறு எங்கேயுமே அது இருக்காது. அது இதை சேலஞ்ச் பண்ணுறாரு. இல்முல் இக்திசாதுன்னு ஒரு புக் எழுதுறாரு, 1905 எழுதுறாரு. பொருளாதாரத்தை பற்றி அவர் எழுதுறாரு, மிகச்சிறந்த புக்கு. அது சொன்னார், முன்னுரை மட்டும் 70 பேஜுக்கு இருக்கும், ஆளாளுக்கு எழுதியிருப்பாங்க இந்த book super book, super book, super புக்குன்ட்டு. அதுக்கப்புறம் தான் புக்கே ஸ்டார்ட் ஆகும். அது படிக்கிறதே நமக்கு புரிய மாட்டேங்குது. அது ரொம்ப இன்டலெக்சுவலாக, அதாவது அந்த காலத்து அந்த புத்திசாலிகள் இருக்காங்களா, அவங்கள அட்டாக் பண்ணி எழுதியிருப்பார். அவர் எழுதுறாரு. அதுக்கப்புறம் மௌலானா மௌதூதி அவர் அல் ஜிஹாத் ஃபில் இஸ்லாம், அது யாருக்கு எழுதுறாரு? மகாத்மா காந்தி கவுண்டர் கொடுத்து எழுதுறாரு புக்கு. என்ன பேசுகிறீங்க, எந்த தீனில் தீவிரவாதம் இருக்குது, எங்கள் தீன் என்னன்னு தெரியுமா?
எடுத்து பேசுகிறாரு. எது அந்த தோட்டக்காரன் தான். இவங்க அற்பமான ஆட்கள். யாருக்கு இவங்களோட ஸ்டேட்டஸ் என்ன? மகாத்மா காந்தியோட ஸ்டேட்டஸ் என்ன? மௌலானா மோதியோடைய ஸ்டேட்டஸ் என்ன? அவர் அந்த பெரிய தோட்டக்காரருக்கு சம்மதம் மாதிரி ஆள். இவர் இப்படி. அதுக்கப்புறம் இன்றைக்கி இருக்கட்டும் சையத் குத்துப், இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் மேற்கத்திய உலகத்தை சேலஞ்ச் பண்ணாங்க. ஆனால் அற்பமாக இந்த உலகத்தால் பார்க்கப்பட்டவங்க. அப்போ அதே எக்ஸாம்பிள் அல்லாஹ் இப்போ சொல்கிறான். இப்போ இந்த காலகட்டம் தாவாவுடைய காலகட்டம், உம்மத்துடைய ஷிஃப்ட் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி என்ன ஆகி போச்சு? நான் சொன்னல, இந்த குகைவாசிகள் உள்ளே போன மாதிரி இன்றைக்கி முஸ்லீம்கள் என்ன ஆகிட்டாங்க? அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இவங்க எப்படி கிறிஸ்தவ மதம் துறவரத்தை வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிருச்சோ, நாம் என்ன பண்ணிட்டோம்? குகை வாழ்க்கையை ப்ரொமோட் பண்ணி அந்த மதரசா சிஸ்டம் என்ன பண்ணிட்டோம்? இன்றைக்கும் அதையே பிடிச்சிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நாம் என்ன பண்ணியிருந்துருக்கணும்? மதரசாக்களை அப்டேட் பண்ணியிருந்துருக்கணும், உலக கல்வியோட மெர்ஜ் பண்ணியிருக்கணும். இன்றைக்கி வந்து உலக கல்வி வந்தால் மூணு மனிதன் முஸ்லீம் வந்து தொலைந்து போக மாட்டான், தன் அடையாளத்தை இழக்க மாட்டான். இன்றைக்கி லண்டனில் இன்றைக்கி முஸ்லீம் தாடி வச்சுட்டு தானே இருக்கிறான். இன்றைக்கி எப்படி போய் சர்வே பண்ணிருக்கான். அப்போ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். இதைத்தான் அல்லாஹ் இந்த இடத்துல இந்த உதாரணத்தின் மூலமாக சொல்கிறான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த உதாரணம் பொருந்தது. பாரசீகம், ரோமாபுரி அவங்களோட போய் சேலஞ்ச் பண்ணி தாவா செஞ்சாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இந்த காலகட்டம், அதான் குகை வாழ்க்கைக்கு அப்புறமான இந்த காலகட்டமும் நமக்கும் அந்த மதரசாவுடைய அந்த தேவபந்த் மதரசா, இந்த மதரசாக்களுடைய காலகட்டத்துக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து இறங்குனாங்க இவங்க. அதே மாதிரி இவங்க அபுல் ஹசன் நதுவின்னு ஒரு ஆலிம் இருக்கார். அவர்லாம் எங்கே போய் பேசுவார் தெரியுமா? இங்கிலாந்தில் ஆக்ஸ்போர்டு, இது இங்கிலாந்தில் கூப்பிடுவாங்க. இங்கிலாந்தில் அந்த பெரிய எனக்கு என்ன ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமா என்னது அந்த அந்த பல்கலைக்கழகம் அவங்க கூப்பிடுவாங்க இவரை லெக்சர் கொடுக்கறதுக்கு. இஸ்லாம்னா என்ன, அவர் அங்கே போய் லெக்சர் பண்ணுவார். இவர் எங்கே போய் பேசுவார்? இஸ்ரா ரஹ்மத்துல்லாஹ் அமெரிக்காவில் போய் பேசுவார். அமெரிக்காவில் யூதர்கள் முன்னாடி கூப்பிட்டு வச்சுட்டு உங்கள் தீனில் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பேசுவார். இவங்கெல்லாம் இப்போ மௌலானா மோதி இவங்கெல்லாம் எங்கே அமெரிக்காவில், இங்கிலாந்தில், பிரிட்டனில், ஃப்ரான்ஸில் இங்கே போய் இவங்கெல்லாம் தாவா செஞ்சவங்க. இன்றைக்கி இவர் இம்ரான் ஹுசேன் எங்கே போய் பேசுகிறார்? எங்கே போய் பேசுகிறார்? ரஷ்யாவில் போய் பேசுகிறார். ரஷ்யாவிட்ட போய் அவங்க போய் சொல்கிறார், உன் ஃபாரின் பாலிசி இப்படி இருக்குது அப்படிங்கிற. அவர் இங்கிலாந்தில் போய் அதை பேசுகிறார். அவர் ஒவ்வொரு நாட்டிலையும் போய் அந்த இடத்துல போய் இறங்கி நின்று அவங்க பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இன்டலெக்சுவல் இருக்காங்க. அபுல் ஹசன் நத்வி, சில ஸ்காலர்ஸ் எடுத்துங்க, இவங்களை பற்றி தேடி பாருங்கள். அபுல் ஹசன் நதுவி இவங்கெல்லாம் பயங்கரமான ஸ்காலர்ஸு இவங்க எல்லாருமே. இவங்களுடைய புக்கு நீங்கள் எடுத்து பாருங்கள். அவங்க இல்முன்னு என்னென்னு உங்களுக்கு தெரியும். சும்மா அந்த சுண்டக்கா பேச்சாளர்களெல்லாம் நம்ம கல்வியாளர்னு நினச்சிக்கிறோம்ல, இவங்கெல்லாம் வாயடிக்க தெரியும், வாயாடிகள் இவங்கெல்லாம். இல்முடையவர்கள் கிடையாது. இல்முன்னா என்னன்னு இவங்களுடைய அந்த புத்தகங்களை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த உதாரணத்துக்கு வருவோம். நபி அவர்களிடம் ஒரு உதாரணத்தை எடுத்து உரைப்பீராக. இரண்டு மனிதர்கள், அவங்க யார்? ரெண்டு மனிதர்கள். அவர்களில் ஒருவருக்கு நாம் இரண்டு திராட்சை தோட்டங்களை வழங்கினோம். அவற்றை சுற்றிலும் பேரிச்சம் மரங்களை அமைத்தோம். அத்தோட்டங்களுக்கு இடையே பயிர் செய்யும் பயிர் நிலத்தையும் உருவாக்கினோம். ரெண்டு மனிதர்கள், அவர்களில் ஒருவருக்கு மட்டும்தான் தோட்டம், இன்னொரு ஆளுக்கு தோட்டம் கிடையாது. புரியுதா இல்லையா? ஒருத்தருக்கு மட்டும் தோட்டம். ஒரு ஆளுக்கே எவ்வளோ தோட்டம்? ரெண்டு தோட்டமும் அவங்களுக்கே.
ரெண்டு பேருக்கு ரெண்டு தோட்டம் இருக்கணும்ல, இல்லை ஒரு ஆளுக்கே டபுள் ரெண்டு தோட்டம். தோட்டம் மட்டுமா? கிடையாது. நடுவில் பேரிச்ச மரங்கள் இருக்குது. திராட்சை தோட்டங்கள் மட்டும் இல்லை, பேரிச்ச மரங்கள் இருக்குது. அது கொடிகளை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு பேரிச்ச மரமும் இருக்குது. அது இல்லாமல் என்ன, பயிர்களும் இருக்குது, தானியங்கள் இருக்குது. சரியான தோட்டம். அவ்விரு தோட்டங்களும் நல்ல விளைச்சலை கொடுத்தன. அந்த தோட்டமும் எப்படி? சரியான விளைச்சல். அதில் அவை சிறிதளவும் குறை வைத்துவிடவில்லை. அத்தோட்டங்களின் நடுவே ஒரு ஆறு ஓட செய்தோம். இப்போ அந்த தோட்டங்களுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு? தண்ணி. அதுக்கு தேவையான சப்ளையும் எங்கே இருக்குது? தோட்டத்துக்கு நடுவில் தண்ணி ஆறு ஓடுது. எப்படி? தோட்டம் எல்லா மல்டி பர்பஸ் தோட்டம், எல்லாமே விளையக்கூடிய தோட்டம். பொண்ணு விளையிற பூமி, அதுக்கு தண்ணி, அதுதான் சொர்க்கம். அந்த காலத்தில் அதுதான். அதுக்கு மேலே இயற்கை வளம் வேறு எதுவுமே கிடையாது. பெட்ரோல் இதெல்லாமே இருந்துச்சா? இல்லை, அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் கொடுத்தான். அவனுக்கு நல்ல பலன் கிடைத்தது. நல்ல பலன் அவனுக்கு கிடைச்சிட்டே இருக்கே. இவற்றையெல்லாம் பெற்றிருந்த அவன் ஒரு நாள் தன் நண்பனிடம் உரையாடி கொண்டிருக்கும் போது கூறினான். அந்த சக மனிதன் ஒருத்தர் இருக்கான்ல, குழந்தையில் இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்திருக்கிறாங்க. குழந்தையில வந்து பணக்காரன் வித்தியாசம்லாம் பார்க்க மாட்டான்ல. ஸ்கூல் போனால் எல்லாம் சேர்ந்தான் போவான். பெருசாக ஆகிட்டான்னா அவன் அப்புறம் அவன் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருவார். யார் அவர்? அந்த அவர் ப்ரெஸ்ஸிக்கு தகுந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவர் சேஞ்ச் பண்ணிக்குவார். பெருசான உடனே நமக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது. எப்படியாவது தப்பி தவறி ஏதோ ஒரு சம்பவத்தில் பார்த்துருவோம். எங்கேயோ ஒரு கல்யாணத்தில் அதில் மாட்டிக்குவான். அந்த இடத்துல மாட்டினா கூட என்ன நினச்சிருவோம், அவர் மனசு கோணாத மாதிரி அவருக்கு பிடிச்ச வார்த்தைகளா, டே நம்மளாம் அந்த காலத்தில் எப்படி இருந்தோம்ல, நல்லதை மட்டும்தான் பேசுவார். அப்பயும் அவர் மனசு புண்பற்றக்கூடாது, அது மெயின் டார்கெட்டு. எது? அந்த பணக்காரர் டேமேஜ் ஆகிடக்கூடாதுல்ல, அப்படி பார்த்தோம். அப்போ அவர் அந்த இடத்துல அவர் ரெண்டு பேரும் அப்புறம் பேசக்கூடிய அந்த சூழல் ஏற்படுது. அப்போ அவர் பேசுகிறார், என்ன சொல்கிறார்? நான் உன்னை விட அதிக செல்வமுடையவன், உன்னை விட அதிக ஆள் பலம் கொண்டவன். அப்போ அவர் எடுத்து ஸ்டண்ட் அடிக்கிறார் தன்னுடைய அதே ஒரு, என்ன தெரியுமா, இது என்ன தெரியுமா, இந்த வீடு என்ன தெரியுமா, இந்த கார் என்ன தெரியுமா அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுங்க. அப்போ அவர் அந்த இடத்துல பேசுகிறார். பிறகு அவன் தனது தோட்டத்தினுள் நுழைந்தான். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக முடிச்சிருவோம் இன்ஷால்லா, அதுக்கப்புறம் விளக்கங்கள் பார்ப்போம். பிறகு அவன் தன் தோட்டத்திற்குள் நுழைவான். அப்பொழுது தன்னுடைய ஆன்மாவுக்கே கொடுமை இழைப்பவனாக கூறலானான், இந்த செல்வம் என்றைக்காவது அழிந்துவிடும் என்று நான் கருதவில்லை. முதல்ல அவங்களுடைய டிஸ்கஷன் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இவர் தோட்டத்துக்குள்ளே வர்றார் தனியாக. யார்? அந்த தோட்டக்காரர் வராரு. வந்துட்டு சொல்கிறாரு, என்ன தோட்டம், என்ன பிளானிங்கு, அது அது போட வேண்டிய இடத்துல கரெக்டாக போட்டிருக்கு. இந்த இடத்துல பேரிச்ச மரம்னா அப்படி ஸ்ட்ரக்சர் சூப்பராக இருக்குது. இந்த இடம் அப்படியே அந்த கொடிகள் அருமையாக இருக்குது, இது இருக்குது, தண்ணி போடணும்னு தேவையே இல்லை, சும்மா அந்த வழி ஏற்படுத்தினா போதும், தண்ணி அதுவாக பாஞ்சிக்கும். எப்படி தண்ணி போய் மோட்ரு போடணும்னு கூட அவசியம் கிடையாது, அதுவாக போய்க்கும். இது எங்கே இருந்து காயும்? ஆறு வற்றணும், இது வற்றணும், மரம் இந்த நிலத்துடைய மண் வளம் போகணும், அது ஆர்கானிக் ஃபார்மிங் வேறு போயிட்டுருக்கு, அது அத்தனையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறார், மறுமை எப்பொழுதேனும் வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இப்போ மறுமையை பற்றி அவர் பேசியிருக்கிறார், அவர் நண்பர். அதனால் சொல்கிறார், இது அழிஞ்சு போய்.